ஒன்பது மாவட்டங்களில் மிகவும் கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடைய போகுது. கடந்த வாரங்களில் நம்ம ஏற்கனவே இதை பற்றி நம்ம நிறைய சொல்லியிருந்தோம். மிக கனமழை மற்றும் கனமழையினுடைய தீவிரம் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் பதிவாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒன்பது மாவட்டங்கள் வசமாக நமக்கு சிக்கியிருக்குங்க. எந்தெந்த மாவட்டத்தில் இந்த கனமழை வந்து பதிவாகும் அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம சொல்கிறோம். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய தேதிகள் மற்றும் நாட்களிலும் குறிப்பாக வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் இந்த மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை கண்டிப்பாகவே அதிகரிக்கும். காரணம், தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை நாளுக்கு நாள் தீவிரமாகி வருகிறது. இனி வரும் நாட்களில் கேரளா, கர்நாடகா உட்பட தமிழ்நாட்டிலும் அதிக அளவு மழை பொழிவு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். வெறும் கேரளா மற்றும் கர்நாடகாவில் மட்டுமே நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது இல்லை. தமிழகத்திலும் கிட்டத்தட்ட இருபத்தைந்து முதல் முப்பது மாவட்டத்தில் கனமழையுடைய தீவிரம் இருக்கும். அதுல வந்து குறிப்பிட்ட ஒன்பது மாவட்டங்கள்ல மிக கனமழைக்கான எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னும் அடுத்து வரும் நாட்கள்ல மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு நிற எச்சரிக்கை அப்படிங்கிறது கொடுத்துருவாங்க. சிவப்பு நிற எச்சரிக்கை இருக்குமான்னு சில பேர் கேட்குறீங்க. ரெட் அலர்ட் பொறுத்த வரைக்கும் வாய்ப்புகள் ரொம்பவே குறைவாக இருக்கு. ஆனால் அதி கனமழை மற்றும் சிவப்பு நிற எச்சரிக்கை அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இருக்காது. ஆனால் மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு நிற எச்சரிக்கை கண்டிப்பாக கொடுக்கப்படும். இதற்கான அர்த்தம் என்ன அப்படின்னா, கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் தமிழகத்தில் இருக்கு அப்படிங்கிறது தான். தொடர்ந்து இதை பத்தி நம்ம பேசியிருக்கிறோம். வரக்கூடிய நாட்களில் மிக கனமழையினுடைய தீவிரம் ஒன்பது மாவட்டங்கள்ல கண்டிப்பா இருக்கும். எந்த தேதிகள்ல இப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவு வந்து நமக்கு ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. மறக்காம டேட் நோட் பண்ணிக்கோங்க. வரப்போகிற ஜூலை பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது மற்றும் இருபதாம் தேதிகள் வரைக்கும் இந்த கன முதல் மிக கனமழையினுடைய தீவிரம் புரட்டி போடும். நிறைய இடங்கள்ல தாழ்வான பகுதிகளில் வெள்ள அபாய எச்சரிக்கை அப்படிங்கிறதும் எதிர்பார்க்கப்படுது. சரி, அப்படி எங்க தாங்க இந்த மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும்னு கேட்குறீங்களா? கண்டிப்பா நம்ம சொல்றோம். மாவட்டத்தின் பேரை சொல்றோம், மறக்காம நீங்க குறித்து கொள்ளுங்க. ஒன்பது மாவட்டங்கள் நம்ம எடுத்திருக்கிறோம் தமிழ்நாட்டிலிருந்து. முதலாவதாக சென்னை தாங்க நம்ம எடுத்திருக்கிறோம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்கள். இந்த நான்கு மாவட்டங்களிலும் கன முதல் மிக கனமழை பொறுத்தவரை ஜூலை பதினாறு, பதினேழு, பதினெட்டு மற்றும் பத்தொன்பது, இருபது ஆகிய தேதிகளில் கடுமையான மழை பொழிவு. நமக்கு எப்படி அக்டோபர், நவம்பர் மாதங்கள்ல எந்த அளவு நமக்கு மழை தீவிரம் ரொம்ப அதிகமாக இருக்குமோ, அதே போல சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல ரொம்பவே தீவிரமாக இருக்கும். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, பள்ளிப்பட்டு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அரக்கோணம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் என நிறைய இடங்கள்ல கனமுதல் மிக கனமழைக்கான வாய்ப்பு வரும் நாட்கள்ல எதிர்பார்க்கப்படுது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர், குன்றத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதைத் தொடர்ந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தெற்கு மற்றும் மேற்கு பகுதிகளிலும் கடுமையான மழை பொழிவுகள் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் மிக கனமழையினுடைய தீவிரம் ஜூலை பதினாறு முதல் தொடங்க போகுது. அப்போ அது வரைக்கும் மழை இருக்காதா அப்படின்னா மழை பெய்யும். அது ஒரு லேசான மழை, சாரல் மழை, மிதமான மழையாக மட்டும் பதிவாகிட்டு ஓய்வு கொடுத்துரும். ஆனால் இவ்வளவுதான் மழைன்னு மட்டும் தப்பாக நினைச்சிடாதீங்க. இதை விட ஒரு மோசமான மழை பொழிவு வரும் நாட்களில் காத்திருக்கு. எதிர்கொள்ளவும் ரெடியா இருங்க. மற்றும் சென்னை போன்ற இடங்களிலும் நகர பகுதிகள், வட சென்னை மற்றும் தென் சென்னை முழுவதுமாகவே கன முதல் மிக கனமழையானது தீவிரமடையும். செங்கல்பட்டு மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டத்திலும் பல்வேறு பகுதிகளில் மகாபலிபுரம் மற்றும் மேல்மருவத்தூர், மதுராந்தகம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய கனமழை தீவிரம் கண்டிப்பாக அதிகரிக்கும். ஆகவே இந்த நான்கு மாவட்டங்கள் கேடிசிசின்னு சொல்லக்கூடிய காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை மற்றும் செங்கல்பட்டில் கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்பு ஜூலை பதினாறிலிருந்து ரொம்ப தீவிரமாக இருக்கக்கூடும். அடுத்தபடியாக இந்த வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கடலோர மாவட்டத்தில் ஒரு நான்கு மாவட்டத்தை பார்த்தோம். அடுத்தபடியாக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை. இந்த நான்கு மாவட்டங்களிலும் நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு இருக்கு. அதுல வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையில மிக கனமழையும் பதிவாகும். குறிப்பாக வேலூர், காட்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதைத் தொடர்ந்து திருப்பத்தூர், ஜோலார்பேட்டை, வாணியம்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டத்திலும் ஒரு சில பகுதிகள் என பரவலாக மழை பொழிவு தீவிரமடையும். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் களவாய், செம்மேடு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொறுத்தவரை வெளுத்து வாங்கும். குடியாத்தம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் ரொம்பவே ஒரு தீவிரமான மழை பொழிவு வரும் நாட்கள் இருக்கும். ஆகவே வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையில கனமுதல் மிக கனமழையும், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை போன்ற இடங்கள்ல பரவலாக மிதமானது முதல் கனமழையும் வெளுத்து வாங்கும். அதைத் தொடர்ந்து நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டங்கள், நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி அவலாஞ்சி, குந்தா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதி வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொறுத்தவரை தீவிரமடையும். நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் பெரும்பாலான பகுதிகளில் கனமழையானது ரொம்பவே தீவிரமாக காணப்பட வாய்ப்புள்ளது. ஆகவே மீண்டும் ஒரு முறை நம்ம சொல்றோம், ஒன்பது மாவட்டங்களில் மிக கனமழை எச்சரிக்கை. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் இந்த ஒன்பது மாவட்டங்களிலும் கடுமையான மழை பொழிவு வரும் நாட்கள்ல இருக்கும். அப்போ மற்ற மாவட்டத்துல மழையே பெய்யாதாங்க அப்படின்னா மழை வராம இருக்காது. கண்டிப்பா மழை கிடைக்கும், கனமழையா இருக்கும். இந்த மிக கனமழைக்கும் கனமழைக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா அந்த மழை பெய்யக்கூடிய அளவு தான் நம்ம தொடர்ந்து பார்க்கணும். ஏன்னா இந்த ஒன்பது மாவட்டங்களிலும் கிட்டத்தட்ட எட்டு முதல் பன்னிரெண்டு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. தாழ்வான பகுதிகளில் கடுமையான மழைநீர் பொறுத்த வரைக்கும் சூழ்ந்து காணப்படும். அடுத்ததாக வட தமிழக கடலோர மற்றும் உள் மாவட்டத்தில் மீதமுள்ள மாவட்டங்கள் கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி இங்கெல்லாம் நமக்கு வந்து கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. படிப்படியாக இன்று முதல் இந்த பகுதிகளுக்கும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக ஆரம்பிச்சிடும். உள் மாவட்டத்தில் மீதமுள்ள பகுதிகள் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடிலும் கனமழை பொறுத்தவரை இன்று முதல் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு.
காலை மற்றும் பகல் நேரங்கள்ல பெரும்பாலும் மழை தீவிரம் எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா நமக்கு வந்து இரவு நேரங்கள், மாலை மற்றும் இரவு நேரத்துல மட்டும்தான் நமக்கு மழை பொழிவு. காலை மற்றும் பகல்ல வெயிலின் தாக்கம் இருக்கும். அதே மாதிரி
வெயிலின் தாக்கம் பொறுத்த வரைக்கும் காலை பகல்ல இருந்தாலும் மாலை இரவு நேரங்களில் அதிக அளவு நமக்கு மழையினுடைய தீவிரமும் தமிழ்நாட்டில் வந்து எதிர்பார்க்க முடியும். பெரும்பாலான மாவட்டத்தில் பகல் நேரங்களில் வெப்பநிலை பொறுத்தவரை ஓரளவுக்கு நமக்கு சில மாவட்டங்களில் நமக்கு அதிகமாக காணப்பட்டிருந்தாலும் மாலை நான்கு மணிக்கு பிறகு படிப்படியாக மேகக்கூட்டங்கள் சூழ்ந்து நமக்கு மழை பொழிய ஆரம்பிச்சிடும். எந்தெந்த மாவட்டத்தில் இந்த கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம தெளிவாக பார்த்தோம். மற்ற மாவட்டங்கள் டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்கள்ல கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. டெல்டா மாவட்டங்கள் குறிப்பாக தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் லேசானதிலிருந்து மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். ஏன்னா இங்க வந்து கனமழைக்கான வாய்ப்பு இருக்குமானா சில இடத்துல கனமழை கிடைக்கும், சில இடங்கள்ல மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, மயிலாடுதுறை உள்ளிட்ட பெரும்பாலான டெல்டா மாவட்ட பகுதிகளில் மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் பரவலாக கனமழையும் ஆங்காங்கே எதிர்பார்க்க முடியும். மழை பெய்யாத பகுதிகளிலும் இந்த சுற்று மழை பொழிவுல பரவலாக மிதமானதிலிருந்து கனமழையாக கொட்டி தீர்க்க வாய்ப்பு இருக்கு. தென் மாவட்டங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் ஒரு சில இடங்களில் பகுதியாக மிதமான மழையும் எதிர்பார்க்க முடியும். எந்தெந்த பகுதிகளில் நமக்கு வெப்பநிலை அதிகமாக இருந்ததோ, குறிப்பா மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் பரவலாக மிதமானதிலிருந்து கனமழை வரும் நாட்கள்ல உண்டு. தென் மாவட்டங்கள்ல நம்ம வந்து மிக கனமழை அதிகமா எதிர்பார்க்க முடியாது. வட தமிழ்நாட்டுல மட்டும்தான் நமக்கு வந்து கன முதல் மிக கனமழை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும் நண்பர்களே. அதனால ஒவ்வொரு நாளும் எந்தெந்த பகுதிகளில் நமக்கு கனமழை பெய்யும் அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம அறிவிப்புகள்ல கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்தந்த மாவட்டத்தில் மட்டும் நீங்க மிக கனமழை எதிர்பார்த்தால் போதும். அதுக்காக தான் அந்த மாவட்டத்தினுடைய பட்டியல் நம்ம முன்கூட்டியே நம்ம சொல்லியிருந்தோம். தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூலை முதல் இரண்டு வாரங்கள்ல ரொம்ப குறைவாக காணப்பட்டிருந்தாலும் அடுத்தடுத்து வரக்கூடிய இந்த இரண்டு வாரங்கள் ஜூலை பதினாறுல இருந்து கடைசி வரைக்கும் இந்த மாதம் முடிகிற வரைக்கும் தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை ரொம்பவே தீவிரமாக இருக்கும் நண்பர்களே. நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.